அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகில் செல்வந்தராக வாழ்ந்த ஒரு நரகவாசி மறுமை நாளில் அழைத்து வரப்படுவார். பிறகு அவரை நரகத்தில் அழுத்தி எடுக்கப்படும். பிறகு அவரிடம் கேட்கப்படும், நீ நன்மையை கண்டாயா? உனக்கு அருட்கொடைகள் கிடைத்ததா என்று. அதற்கு அவர், அல்லாஹுவின் மீது ஆணையாக, நான் எந்த நன்மையும் காணவில்லை, எனக்கு எந்த அருட்கொடையும் கொடுக்கப்படவில்லை என்று கூறுவார். அதே போல இவ்வுலகில் துன்பத்தில் வாழ்ந்த ஒரு நல்லடியார் அழைத்து வரப்பட்டு சிறிது நேரம் சொர்க்கத்திற்குள் பிரவேசிக்க அவருக்கு அனுமதி அளிக்கப்படும். பிறகு அவரிடம் கேட்கப்படும், நீ இதுவரை துன்பத்தை கண்டிருக்கிறாயா? சிரமத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாயா என்று. அதற்கு அவர், அல்லாஹுவின் மீது ஆணையாக, நான் துன்பத்தை கண்டதில்லை, மேலும் சிரமத்திற்கும் ஆளாக்கப்படவில்லை என்று பதிலளிப்பார். இந்த ஹதீஸை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.